நீங்கள் ஒருவரை விமர்சனம் செய்ய போறீர்களா அல்லது மறுப்பு கொடுக்க போறீங்களா, இமாம் தஹபியிடம் கற்றுக்கொள்ளுங்கள். அவங்களுடைய சியர் ஆலாம் நுபுலாவிலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள் எப்படி ஒருத்தவரை கண்ணியமாக விமர்சிக்க வேண்டும் என்பதை. உங்கள் நீயத் சுத்தமாக முதலில் இருக்க வேண்டும். மார்க்கத்துக்காக, மார்க்கத்தை பாதுகாப்பதற்காக நான் அவரை விமர்சனம் செய்கிறேன் என்று. இமாம் தஹபி அவர்கள் எப்படி என்றால், அவங்களை விமர்சிக்கிறதுக்கும் அதே நேரத்தில் புகழுக்கும் இது இரண்டுக்கும் கரெக்டான ஒரு பேலன்ஸ் ஒன்று பண்ணுவாங்க. அவங்க ஆரம்பிக்கும் போதே அந்த ஆலிமுடைய நல்ல விஷயங்களை சொல்லுவாங்க. அவருடைய இல்மை பற்றி சொல்லுவாங்க, அவங்களுடைய ஜுஹுதை பற்றி சொல்லுவாங்க, மார்க்கத்துக்கு அவங்க செய்த பணிகளை சொல்லுவாங்க. அடுத்தது இரண்டாவதாக அவங்களுடைய வீக் பாயிண்ட்ஸை சொல்லுவாங்க. அவங்ககிட்ட அகீதால பிரச்சனை இருக்குது, அவங்ககிட்ட பிதா இருக்கின்றது, ஹதீஸ் விஷயத்தில் அவங்க பிழை விடக்கூடியவர்கள் என்று சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஜஹம் இப்னு சஃபானை பற்றி சொல்லும்போது அவங்க சொல்கிறாங்க, அவர் வந்து ரொம்ப எலக்வெண்ட்டான ஒரு மனிதர். எலக்வெண்ட்னா வந்து ரொம்ப பேச்சாற்றல் உடைய மனிதர், ஆனால் வழி தவறியவர். மேலும் உம்மத்து வந்து ஒன்றுபட்டிருக்கு அவரை வந்து மறுப்பு சொல்கிற விஷயத்தில் என்று சொல்கிறாங்க. எப்படி கண்ணியமாக அதை கையாளுறாங்க பாருங்கள். மேலும் ஒருத்தரிடம் வழிகேடு வந்து ரொம்ப மோசமாக இருக்குது, ஜஹ்மியாக்கள், முஃதஸிலாக்கள், எக்ஸ்ட்ரீமான ராஃபிதாக்கள் என்றால் அப்போ அவங்க கடுமையாக விமர்சனம் செய்வார்கள். ஆனால் சுன்னாவை சேர்ந்த ஆலிம்களை, சுன்னி ஸ்காலர்ஸை அவங்கக்கிட்ட சிறிய பிழை தான் இருக்குன்னும் போது ஒரு சாஃப்டர் ஸ்டைலில் அவங்க விமர்சனம் செய்வாங்க. லஹூ ஃபீஹி நதர், அவர்கிட்ட ஏதோ சம்திங் விஷயம் இருக்குது. அடுத்து ஃபீஹி ஜாஃப், அவர்கிட்ட பலவீனம் இருக்குது. ஷைவுன் மின் தசாஹுல், அவர்கிட்ட கொஞ்சம் லீனியன்சி இருக்குது, கொஞ்சம் சாஃப்டான போக்கு இருக்குது என்று சொல்லுவாங்க. அடுத்து இல்மையும் பிதாவையும் தனித்து பிரித்து காட்டுவார்கள். ஒருத்தருடைய இல்மை பற்றி சொல்ல வேண்டாம், அவங்ககிட்ட விசாலமான இல்ம் இருக்குது, இருந்தாலும் இந்தந்த விஷயத்தில் அவங்க பிழை விட்டுட்டாங்க என்று சொல்லுவாங்க. அதற்கான எக்ஸாம்பிளாக இமாம் அபு ஹனீஃபா, அஷரி இவர்களை பற்றி பேசும்போது அவங்களுடைய பேச்சை நாம் கவனிக்கலாம். பெரும்பாலும் தன்னுடைய விமர்சனத்தை சொல்வதை விட இதற்கு முன் வந்த இமாம்கள் ஜரஹ் வ தாதில் என்ன சொல்லியிருக்காங்களோ அதை தான் வந்து கோட் பண்ணுவாங்க. கால அஹ்மத், கால அல் புகாரி, கால யஹ்யா இப்னு மயீன் என்று சொல்லுவார்கள். ஆனால் பிதா, அகீதா போன்ற விஷயங்கள் வரும்போது, அதாவது இஸ்லாத்துடைய அடிப்படை, சுன்னாவுடைய அடிப்படை விஷயங்கள்ல தவறு விட்டவங்க, வழி தவறியவங்களை பற்றி சொல்லும்போது ரொம்ப ஹாஷாக அவங்க சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஹல்லாஜை பற்றி சொல்லும்போது அவர் ஒரு ஜிந்திக், அவர் ஒரு வழிகேடர் என்று சொல்லுவார்கள். மேலும் இப்னு அரபி பற்றி சொல்லும்போது அவங்களுடைய வார்த்தையில் குஃபுர் இருக்குது, ஜந்தகா இருக்குது அப்படி என்றால் சொல்லுவார்கள். இறுதியாக முடிக்கும்போது ஒரு மனிதரை பற்றி சொல்லும்போது அவர் சதூக், அவர் ஒரு ஆலிம், அவர் ஒரு முஜ்தஹித் என்று சொல்வார்கள். அவர் ஒரு சுன்னி, ஆனால் அவரிடம் பிழைகள் இருந்து சொல்லுவாங்க. வழி தவறியவர்களே, ரொம்ப வழிகேட்டில் இருக்கக்கூடியவங்களை சொல்லும்போது அவர் தால், முபுத்ததி, பின்பற்ற தகுந்தவர் அல்ல என்று சொல்லுவாங்க.
ஆனால் இன்றைக்கி பாருங்கள், ஒரு யூடியூப் சேனல் இருந்தால் போதும், அவர் வந்து அது இது ஒன்றுத்துக்கு லாக்கி இல்லை, வேஸ்ட்டு, தண்டம், எப்படியெல்லாம் வந்து காழ்ப்புணர்வின் காரணமாக, பொறாமையின் காரணமாக தான் பல மறுப்புகள் வருது. இஹ்லாஸாக வரக்கூடிய மறுப்புகள் ஒரு சிலது தான், விரல் விட்டு எண்ணக்கூடியது தான். ஒரே மன்ஹஜில் இருந்தாலும் இருக்கக்கூடிய காழ்ப்புணர்வின் காரணமாக மறுப்புகள் என்று பரவி வருகிறது இல்லைங்களா? இந்த மனிதரை பற்றி எந்த நல்லதும் அவங்க சொல்லவே மாட்டாங்க. ஸோ கண்ணியம் ரொம்ப ரொம்ப முக்கியம் சகோதரர்களே. எப்படி நம்ம ஒருத்தரை விமர்சிக்க வேண்டும் என்பதை நாம் தஹபியிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். பலர் ஆனால் இதை படித்தாலும் செய்வதில்லை. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் அவர்களை. அதில் ரொம்ப முக்கியம், நீதித்தன்மையோடு அந்த விமர்சனம் இருக்க வேண்டும். டோட்டலாக ஒரு காஃபிர்னு தக்ஃபீர் செய்கிறது, டோட்டலாக தப்தீ செய்கிறது வந்து இதெல்லாம் வந்து உலமாக்களுடைய வேலை. அவங்க தான் அதை கரெக்டான நேரத்தில் செய்வாங்க, தகுந்த ஆதாரங்களோடு. மாறாக சாதாரணமாக இருக்கக்கூடிய துவாத்துகள் இதெல்லாம் கையில் எடுப்பது மோசமான ஒரு விஷயமாக போய் முடியும். கண்ணியத்தை பேண வேண்டும் மறுப்பு விஷயத்தில்.